பணம் பணம் எல்லாருக்குமே பிடிக்கும். பணம் இருந்தால் தான் நமக்கு மதிப்பு மரியாதை எல்லாமே. ஸோ அந்த பணம் நம்மக்கிட்ட சேர்ந்துட்டே இருக்கணும் அப்படின்றவங்க இந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை வச்சு ஒரு ஈஸியான நீங்கள் பரிகாரம் பண்ணுங்கள். பரிகாரம்னா பயப்பட தேவையில்லை, நம்ம வீட்டில் ஆஸ் யூஷுவல் செய்கிறது தான். உங்களுக்கு வெள்ளிக்கிழமை நாளாக தேர்ந்தெடுத்துக்கோங்க. அதுவும் வளர்பிறை வெள்ளிக்கிழமையாக இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் வெள்ளிக்கிழமையில், நான் சொல்கிறது வெள்ளிக்கிழமையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து குளிச்சுட்டு ஆறு டு ஏழு சுக்கிர ஓரை வரும். அந்த டைமில் ஒரு ரெட் கலர் துணி எடுத்துக்கோங்க சின்னதாக. அதில் கொஞ்சோண்டு உங்கள் கையால் கல் உப்பு, ஐந்து ரூபாய் நாணயம் இதை வச்சு முடிச்சு போட்டுக்கோங்க. கல்லுப்பு மகாலட்சுமி அம்சம் பொருந்தியது. அதே மாதிரி ஐந்து ரூபாய் நாணயம் குபேரருக்கு உரித்தானது. அதுலேயும் அந்த அஞ்சு ரூபாய் வந்து பிராஸ் மாதிரி இருக்கும் பாருங்க, அந்த ரூபாயை தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். இதுக்கு ஒரு சந்தன பொட்டு அந்த முடிச்சுக்கு வச்சுட்டு உங்கள் கையில் வச்சுக்கோங்க. உங்கள் பூஜை ரூமில் உட்காந்து விளக்கேற்றிட்டு மகாலட்சுமி தாயாருக்கு முன்னாடி ப்ரே பண்ணுங்கள். இந்த மாதிரி எங்களுக்கு பணப்பற்றாக்குறையே வரக்கூடாது, நிம்மதியான ஒரு லைஃப் கிடைக்கணும், பணம் எங்ககிட்ட சேர்ந்துட்டே இருக்கணும் அப்படின்னு பணம் சம்பந்தமான விஷயத்தை வேண்டுதலாக வைங்க. வச்சுட்டு கடன் அடைக்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது. பணம் எங்களுக்கு வந்துகிட்டே இருக்கணும், பணம் எங்களுக்கு தங்கணும் அப்படின்ற மாதிரி வேண்டுதல் வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், மகாலட்சுமி தாயார் பா பாதத்தில் வச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து உங்கள் வீட்டோட வடகிழக்கு மூலையில் இதை எடுத்துகிட்டு போயிட்டு வச்சிடுங்க இந்த மூட்டையை. அதே மாதிரி ஹால் இருந்தாலும் ஹால்லையும் நீங்கள் வடகிழக்கு மூலையில் வச்சிடலாம். இந்த மூலை குபேரருக்கு ரொம்ப பிடித்த மூலை. மாதத்திற்கு ஒரு தடவை இதை நீங்கள் ரீயூஸ் பண்ணி மறுபடியும் யூஸ் பண்ணலாம்.